மித்ரஞ்சை வழங்கும் பங்குனி உத்திர திருநாள் முக்கியத்துவம் ஸ்ரீமுருக பெருமான் ஸ்ரீ தேவாலயம் நடந்த நாள் ஸ்ரீவடி அவதரித்த தினமும் பங்குனி உத்திர நாள்தான் தான் ரதி சிவபெருமானை வணங்கி ால் கலங்கி நின்ற தேவர்களுக்கு ஆறுதலாக சிவன் தேவியை மணந்தார் என்பது இத்தினத்தில் சிவனுக்கும் பார்வதிக்கும் ஆடை அணிகளால் அழகு செய்து மணவரையில் அமர்த்தி வாத்தியங்கள் மந்திரங்கள் கூட்டி தாலீன் கட்டி வாழ்த்துக்கள் கூறி அலங்கரித்த பல்லக்கில் இருவரையும் ஊர்வலமாக கொண்டு சென்று அர்ஜுனன் பிறந்த தினமான பங்குனி முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது இந்த திருநாள் அனைத்து மக்களுக்கும் நன்மை செய்ய ஆதிபகவனை வேண்டுகிறேன் நன்றி வாழ்த்த வளமு